சற்றுமுன் வெளியான தகவல், லட்சக்கணக்கில் லாபம், பெண் குழந்தைகளுக்கான ஜாக்பாட் திட்டம். அது என்னன்னு பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். சுகன்யா சம்ரிதி யோஜனா தமிழ்நாட்டில் செல்வமகள் சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் செயல்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகளுக்கான பிரபலமான திட்டமான இதில் சமீபத்தில் 50 பெண் குழந்தைகள் இணைந்துள்ளன. இது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் சம்பாதிக்கும் அனைவருமே ஏதோ ஒரு சேமிப்பு திட்டத்தில் முதலீடு செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதிலும் பெண் குழந்தைகள் வைத்திருப்பவர்கள் தங்களை பிள்ளைகளின் படிப்பு, மருத்துவம், திருமணம், எதிர்கால வாழ்வு ஆகியவற்றுக்காக சேமிக்க விரும்புகின்றன. அவர்களுக்கான பிரபலமான சேமிப்பு திட்டமாக ஒன்றிய அரசு சுகன்யா சம்ரிதி யோஜனாவை செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்ற பெயரில் செயல்பட்டு வரும் இந்த திட்டத்தில் பெண் குழந்தைகளின் பெற்றோர்கள் ஆர்வமுடன் முதலீடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டத்தில் 50 பெண் குழந்தைகளை இணையும் விழா சமீபத்தில் நடைபெற்றது. இதனை திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகேயுள்ள KSK அறக்கட்டளை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த அளவிற்கு பொதுமக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வரும் சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம் குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். ஒன்றிய அரசால் பிரத்யேகமாக துவங்கப்பட்ட இந்த திட்டத்தில் நல்ல லாபத்தை பெறலாம். பெண் குழந்தை பிறகு 10 வருடங்கள் வரை இத்திட்டத்தில் பணத்தை டெபாசிட் செய்யலாம். சுகன்யா சம்ரிதி யோஜனாவில் குறைந்தபட்சமாக ரூபாய் 250 முதல் அதிகபட்சமாக ரூபாய் 1.5 லட்சம் வரை ஒரு நிதியாண்டிற்கு டெபாசிட் செய்யலாம். இத்திட்டத்தில் கணக்கிய நாளில் இருந்து 21 வருடங்களில் முதிர்ச்சி அடையும் 15 வருடங்கள் மட்டும் முதலீடு செய்தால் போதும். மேலும் பெண் குழந்தையின் கல்வி செலவுக்காக முதலீடு செய்த தொகையில் இருந்து பாதியை 18 வயதை அடையும் போதும் எடுத்து கொள்ளும் வசதியும் உள்ளது. செல்வ மகள் சேமிப்பு திட்டத்திற்கு ஒரு நிதியாண்டிற்கு ரூபாய் 1.5 லட்சம் என்ற அளவில் முதலீடு செய்யும் போது 15 ஆண்டுகளில் 22,50,000 ரூபாயாக மொத்த தொகை இருக்கும். இதற்கு 8.2% வட்டி விகிதத்தில் ரூபாய் 49,32,139 வழங்கப்படும். இதன் மூலமாக மொத்தமாக ரூபாய் 71,82,119 மெச்சூரிட்டி தொகையாக முதலீட்டாளர்களுக்கு கிடைக்கும். சுகன்யா சம்ரிதி யோஜனாவுக்கு மற்ற திட்டங்களை விட 8.2% வட்டி விகிதம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இனி பட்டாவுடன் வரைபடத்தையும் ஒரு சேர பதிவிறக்கம் செய்யலாம் தமிழக அரசு திட்டம். அது சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதாவது பொதுமக்களின் வசதிக்காக புதிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வர உள்ளது. தமிழகத்தை செயல்படுத்துவதற்கான சோதனை முயற்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்டது. தமிழக அரசு பொதுமக்கள் நலம் தொடர்பான மோசடிகளில் சிக்காமல் இருப்பதற்கும் நில ஆவணங்களை எளிதாக பெறுவதற்கும் www.eservice.tn.government.in அல்லது eservice news index.html என்ற இணையதளம் மூலம் பல்வேறு சேவைகளை வழங்கி வருகிறது. இந்த இணையதளத்தில் இருந்து பொதுமக்கள் தங்களது வீடு, நிலம் மற்றும் அனைத்து சொத்துகளுக்கான பட்டா மற்றும் வரைபடங்களை பதிவிறக்கம் செய்யலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்ய எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆனால் இப்போது செல்போன் எண் கொடுத்து அதில் வரும் OTP மூலம்தான் ஆவணங்களை பதிவிறக்கம் செய்ய முடியும். அதுவும் ஒரு செல்போனுக்கு ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 8 முறை மட்டுமே ஆவணங்களை பெற முடியும். இந்த முறைக்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் தமிழக அரசு இந்த கட்டுப்பாடுகளை நீக்க மறுத்துவிட்டது. இந்த நிலையில் பொதுமக்களின் வசதிக்காக புதிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வர உள்ளது. இப்போது உள்ள நடைமுறையின்படி பட்டாவையும் அந்த நிலத்திற்கான வரைபடத்தையும் தனித்தனியாகத்தான் செல்போனுக்கு வரும் OTP கொடுத்து பதிவிறக்கம் செய்ய முடியும். ஆனால் இனிமேல் மாவட்டம், தாலுகா, கிராமம் ஆகியவற்றுடன் சர்வே விவரங்களை கொடுத்துவிட்டாலே பட்டாவுடன் அதன் கீழ் வரைபடமும் ஒரு சேர வந்துவிடும். அதன் மூலம் பொதுமக்கள் தங்களது நில ஆவண பட்டா மற்றும் வரைபடங்களை எளிதாக பதிவிறக்கம் செய்யலாம். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சோதனை முயற்சி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்டது. அதில் முழு வெற்றி கிடைத்தது. ஆனால் அதனை பிரிண்ட் அவுட் எடுப்பதில் சில இடையூறுகள் ஏற்பட்டது. எனவே அதனை மேம்படுத்திவிட்டு விரைவில் நடைமுறைக்கு கொண்டு வர தமிழக அரசு திட்டமிட்டு உள்ளது. அதன் மூலம் பொதுமக்கள் தங்களது சொத்திற்கான அளவு வரைபடங்களை எளிதாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் புதிய அம்சம், பல கணக்குகளை பயன்படுத்தும் வசதி விரைவில் அறிமுகம். அதாவது ஒரே ஆப்பில் பல கணக்குகளை பயன்படுத்தும் அம்சத்தை வாட்ஸ்அப்பில் மெட்டா விரைவில் கொண்டு வர உள்ளது. அக்கவுண்டை ஸ்விட்ச் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகளவில் பரவலான மெட்டா நிறுவனம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்டவை இயங்கி வருகிறது. இந்தியாவில் மட்டும் சுமார் 35 கோடி பேர் ஃபேஸ்புக்கையும் 50 கோடி பேர் வாட்ஸ்அப்பையும் பயன்படுத்தி வருகின்றனர். வாட்ஸ்அப் அந்த ஆரம்ப காலத்தை விட தற்போது பல்வேறு அப்டேட்டுகளை மெட்டா நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. அந்த வகையில் இன்ஸ்டாகிராமில் இருப்பது போன்று ஒரே ஆப்பில் பல கணக்குகளை பயன்படுத்தும் அம்சத்தை வாட்ஸ்அப்பில் மெட்டா விரைவில் கொண்டு வரவுள்ளது. இதன் மூலம் அக்கவுண்டை ஸ்விட்ச் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாட்ஸ்அப்பில் ஏற்கனவே ஸ்விட்ச் அக்கவுண்ட் என்கிற ஆப்ஷன் உள்ளது. அதில் நுழைவதன் மூலம் மற்றொரு வாட்ஸ்அப் அக்கவுண்டுகள் நுழைய முடியும். ஆனால் இது இன்ஸ்டாவில் வருவது போன்று ஒரே வாட்ஸ்அப் கணக்கின் மூலம் பல கணக்குகளை பயன்படுத்தும் அம்சமாக விரைவில் வர இருக்கிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.